இப்போ காரில் பழனிசாமி அண்ட் பாக்யா ரெண்டு பேரும் வந்துட்டுருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, ஏன் ஒரு பொம்பளையால் தனியாகவே இருக்க முடியாத, வாழ்க்கையை நகர்த்த முடியாதா அப்படின்னு சொல்ல, ஏன் நீங்கள் நினச்சா இருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாரு பழனிசாமி. நீங்கள் எப்பவும் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக கடைசி வரைக்கும் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கடைசி வரைக்கும் நல்ல ஃப்ரெண்டாக தான் இருப்பேன், இதில் என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்குறாரு. அது போதும் சார் எனக்கு அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஸ்கேன் பண்ண போகணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபியை ராதிகா கூப்பிடுறாங்க. அப்போ வந்து இந்த குழந்தை பிறந்தா நிம்மதியே இருக்காது, எல்லாரும் நிம்மதி போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லி ஈஸ்வரி திரும்பவுமே பேசுகிறாங்க. அதை வந்து ராதிகா கண்டுக்கல. சரி ஸ்கேன் பண்ண வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கால் பண்ணி சொல்லிட்டு நடந்து போகிறாங்க. இப்போ ஃப்ளவர் வாஸ் வந்து கீழே விழுந்து கிடக்கு, அதில் காலை வச்சிடுறாங்க. தெரியாமல் ராதிகா காலை வச்சோன்னா அதை வழுக்கி கீழே விழுதாச்சு. ஸோ வயிற்றில் நல்லா அடிபட்டுறது, கத்துறாங்க, வலிக்குது, தாங்க முடியல அப்படின்னு சொல்லி அலறி போயிட்டு மயூ அதுக்கப்புறமா கமலா எல்லாருமே வந்து தூக்குறாங்க. ராதிகாவை தூக்கிட்டு போயிட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்புறமா கோபிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க கமலா, இந்த மாதிரி கீழே விழுந்துட்டா, வயிறு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்கிறா மாப்பிள்ளை, நீங்கள் உடனே வாங்க அப்படின்னா கோபியும் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராரு. ஓடி வந்து ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பயப்படுறாங்க ஈஸ்வரி, எதுவும் நடந்துக்கூடாதா, ஐயோ கடவுளே நல்லா இருக்கணும், எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயந்து போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இனியா, டேடி வந்து விமலை பார்த்தோன்னே ரொம்ப கோவப்பட்டார், விமல் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வருவான்னு எனக்கே தெரியாதுமா, திடீர்னு வந்துட்டாங்க அப்படின்னு, நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாக்யா பேசுகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.